வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணியவேல். ஓம் சாய்ராம். நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள்சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று செவ்வாய்க்கிழமை. கூடுதல் விசேஷத்தோட வந்து இன்றைய வீடியோ பதிவு இருக்க போது முருகன் நிகழ்த்திய அற்புதத்தோடு சேர்ந்து உங்களுக்கு பல தகவலையும் வந்து இந்த வீடியோ பதிவில் சொல்லணும் அப்படின்னு வந்திருக்கிறேன். அதனால வீடியோ பதிவு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அதனால வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம இந்த 2024 கடைசி நாள் அன்று நம்ம இருக்கிறோம் இல்லையா? நிறைய பேருக்கு இந்த வருஷம் ரொம்ப நல்லபடியா போயிருக்கோம். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து இந்த வருஷம் எப்படா முடியும் அப்படின்னு இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப கஷ்டத்துக்கு மேல கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னு வந்து நிறைய பேர் ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. நடந்தது நடந்து முடிஞ்சிச்சு. அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, இந்த வருடத்தோட இது எல்லாமே முடிஞ்சிச்சு. வரப்போற புது வருடமானது நல்லபடியா இருக்கணும், நம்ம நினைச்ச காரியங்கள் அனைத்து கை கூடி வரணும் அப்படின்னு கடவுளை மனசார நம்ம வேண்டிப்போம். நமக்கு விடுகின்ற ஒவ்வொரு நாளுமே புது வருஷமா முதல் நாளா வந்து நம்ம நினைச்சு ஆரம்பிச்சோம் அப்படின்னா அந்த நாள் நமக்கு கண்டிப்பா நல்லபடியா போகும். எனக்குமே கூட இந்த 2024 ரொம்ப சிறப்பான ஒரு வருடமா போச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். அடடா முடிஞ்சிருச்சே அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா இந்த 2024 தான் என் அப்பா முருகனை முழுசா உணரக்கூடிய ஒரு பாக்கியம் வந்து எனக்கு கிடைச்சிது. நிறைய அன்புள்ளம் கொண்ட சொந்தங்கள் வந்து எனக்கு கிடைச்சிருக்கிறாங்க. இது எல்லாமே எனக்கு கடவுளிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் தானே. அதனால எனக்கு இந்த 2024 ரொம்ப நல்லபடியா போச்சு. வருகின்ற புது வருஷமும் வந்து ரொம்ப நல்லபடியா சிறப்பா போகுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதனால யாருமே எதற்காகவுமே வந்து வருத்தப்படாதீங்க. வருகின்ற வருடம் வந்து இந்த வருடத்துல விட்ட எல்லாத்தையும் நம்ம புது வருடத்துல பிடிச்சிருவோம், சரிங்களா? முருகனோட துணை கொண்டு எல்லாத்தையுமே வந்து நம்ம ஜெயிச்சிருவோம். உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் சொல்லிக்கிறேன். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஒரு நாள் நமக்கு தொடங்கும் போதே இந்த நாளில் நம்ம ஏதாவது ஒன்று உருப்படியாக ஏதாவது செய்யணும், ஏதாவது ஒரு விஷயத்த வந்து கற்றுக்கணும். தினமுமே செய்துக்கிட்டு இருக்கிற வேலையே செய்துக்கிட்டு இருந்தாலும் புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்து எல்லாருக்குமே பொதுவாகவே இருக்கணும். அது இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி நாம கற்றுக்கிட்ட ஒரு சில வார்த்தைகள், அது மந்திர வார்த்தைகள் வந்து நம்ம வாழ்க்கையை புரட்டி போடும், நம்ம வாழ்க்கையை இன்னும் மென்மேலும் உயர்த்தி செல்வதற்கு ஒரு வழியா வந்து இருக்கும். அது என்ன வார்த்தை அப்படின்னா, ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இந்த வார்த்தையை நம்ம சொல்ல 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 உண்மையிலே நம்ம வாழ்க்கையானது மென்மேலும் உயர்ந்து வரும். அதை நம்ம எல்லாருமே வந்து செய்துக்கிட்டு இருக்கோம். அதே போல இன்னொரு ஒரு வாக்கியம் வந்து இந்த 2024 முருகப்பெருமான் நமக்காக கொடுத்த மிகப்பெரிய ஒரு மந்திர சொல் அப்படின்னா, வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணியவேல். இந்த மந்திர சொல்ல சொல்லும் போதே மனசுக்கும் உடம்புக்கும் எவ்வளவு ஒரு தெம்பு கிடைக்குது இல்லையா? இந்த மந்திர சொல்லிற்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் அங்கீகாரம் கொடுத்தது போல முருகன் நிகழ்த்திய அற்புதம் வந்து எனக்கு கேட்டதுமே ரொம்ப மெய் சிலிர்த்து போயிட்டேன். முருகா, நான் இது மனசுக்குள்ள எவ்வளோ நாள் ஏங்கிக்கிட்டு இருந்தேன், இது எப்படி ஒரு தகவலா வந்து என் காதுல விழும் அப்படின்னு வந்து நினைச்சதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்படி என்ன நடந்துச்சு, இந்த மந்திர சொல்லிற்கு அப்படி என்ன அங்கீகாரம் கிடைச்சது அப்படின்னு பார்ப்போமா? ராதிகான்ற சகோதரி தான் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அவங்க சொன்ன தகவலை கேட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்னன்னா, அவங்களுடைய அப்பா அம்மாவிற்கு 70வது அதாவது பீம ரத சாந்தி விழா சிறப்பான முறையில வந்து நடத்தி இருக்கிறாங்க. இது என்ன பீம ரத சாந்தி விழா அப்படின்னா, ஒருத்தருக்கு திருமணமாகி அவருக்கு 60வது பிறந்த நாள் வருது இல்லையா, அதாவது 60வது வருஷத்துல அவங்களுக்கு வரக்கூடிய ஒரு திருமண நாள 60ஆம் கல்யாணம் செய்து வைத்து எல்லாரும் வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அது சஷ்டியத்து பூஜை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே போல அவருக்கு 70வது வயசுல வரக்கூடிய திருமண நாள பீம ரத சாந்தி விழாவாக வந்து கொண்டாடுவாங்க. அப்படிதான் வந்து ராதிகா சிஸ்டர் வந்து அவங்க அப்பா அம்மாவிற்கு வந்து குடும்பத்தோட எல்லாருமே சேர்ந்து இந்த சாந்தி விழா வந்து செய்திருக்கிறாங்க. ராதிகா சிஸ்டர் எப்பவுமே நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. நம்மளோட ஸ்டார்டிங்ல இருந்து சொல்லக்கூடிய எல்லா வீடியோ பதிவும் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பதிவுல சொல்லியிருப்பேன், ஒரு மந்திரம் வந்து நம்ம கத்துக்கிறோம் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அதை நம்ம கண் பார்வையில இருக்கிற மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. அதை பார்க்கும் போதெல்லாம் நம்ம படிச்சுக்கிட்டே இருந்தால் மனசுல வந்து தெளிவாக வந்து பதிஞ்சிரும். பார்க்குறோமோ அதை பார்க்கும் போதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி மனசுக்குள்ள வந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் முடிஞ்ச வரையும் ஒரு பேப்பர்ல எழுதி அழகாக பூஜை அறையில வந்து ஒட்டி வச்சுக்கோங்க. நான் அப்படிதான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ பதிவில் சொல்லியிருந்தேன். அதே போலதான் சகோதரியும் வேல்வேல் வெற்றிவேல் என்ற மந்திரத்தை அழகாக அவங்க பூஜை அறையில ஒட்டி அவங்களும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து அவங்க அப்பாவிற்கும் அவங்க அப்பா வீட்டுக்கு போகும்போது
இவங்க அழகாக ஒரு பேப்பரில் எழுதி பூஜை அறையில் வந்து ஒட்டிட்டாங்க. அப்பா இதை நீங்கள் தினமும் 18 முறை படிங்கப்பா, ரொம்ப நல்லது அப்படின்னு வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. அப்பாவும் இதை தொடர்ந்து வந்து படிச்சுக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம தலையெழுத்தி மாற்றக்கூடிய ஒரு மந்திரமான செயல்பட்டழிந்தது இந்த மந்திரமும் இவங்க அழகாக எழுதி அங்கே கண்ணாடியில் வந்து ஒட்டிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா தினமும் நீங்கள் விபூதி வைக்கும்போது இந்த மந்திரத்தை சொல்லுங்கப்பா அப்படின்னு இவங்க அழகாக எழுதி கொடுத்துட்டு வந்திருக்காங்க. எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு மகள் பாருங்க.
மந்திரம் வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. தினமும் காலையில பூஜை பண்ணும்போது அந்த மந்திரம் சொன்னா மட்டும்தான் அவருக்கு அந்த நாள் வந்து இனிதா தொடங்குற மாதிரி ஒரு மனசுக்குள்ள ஒரு தெம்பு கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தை தானே வேல் வேல் வெற்றி வேல். இவங்க குடும்பத்தோட எல்லாருமே சேர்ந்து அப்பாவுக்கு வந்து இந்த திருக்கல்யாணம் செய்து பார்த்து அழகு பார்க்கணும் அப்படின்னு வந்து இவங்க எல்லாரும் முடிவு பண்றாங்க. சேலத்துல இருக்கக்கூடிய பழனி ஆண்டவர் திருக்கோவில தான் இந்த கல்யாணம் செய்யணும் அப்படின்னு வந்து எல்லாரும் குடும்பத்தோட சேர்ந்து எல்லாரும் வந்து முடிவு பண்றாங்க. சரி, திருமணத்துக்கு வரவங்களுக்கு ரிட்டன் கிஃப்டா ஏதாவது ஒரு நல்ல பொருள் வந்து கொடுக்கணும் இல்லையா அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. எல்லாரும் ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்றாங்க. அப்ப எல்லாரும் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம வந்து வேல் வந்து கொடுப்போம் அப்படின்னு வந்து முடிவு பண்றாங்க. சரி, ஆண்கள், அதாவது ஆண்கள் எல்லாருக்குமே வந்து வேல் வந்து கொடுக்கலாம், பெண்கள் எல்லாருக்கும் வந்து பூ உருளி வந்து கொடுக்கலாம் அப்படின்னு வந்து முடிவு செய்யறாங்க. சரின்னு எல்லாமே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இருந்தாலும் அப்பாவுக்கு வந்து என்னன்னா, சரி இதை தாண்டி நம்ம வேற ஏதாவது ஒன்று கொடுக்கணுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்ப அப்பா என்ன நினைக்கிறாருன்னா, இந்த வேல் வேல் வெற்றி வேல் என்ற மந்திரம் வந்து நம்ம ஏன் ஒரு ஸ்டிக்கரா அடிச்சு கொடுக்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அப்பாவுக்கு வருது. அப்பா வந்து இந்த விஷயத்த சொன்னதும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சு போச்சு. சரி, நாம இதே மாதிரியே வந்து செய்திருவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ ஒரு சகோதரி சொல்றாங்க, அதோடவே சேர்த்து ஆறுமுகம் அருளிலும் அனுதினமும் ஏறுமுகம்ன்ற வாக்கியம் மேல வரட்டும், கீழே வந்து வேல் வேல் வெற்றிவேல்ன்ற வாக்கியம் வரட்டும் அப்படின்னு வந்து இவங்க எல்லாரும் டிசைட் பண்றாங்க.
அழகாக அச்சடிக்கவும் கொடுத்தாச்சு. இது வந்து விசிட்டிங் கார்டு டைப்பில் இருக்குது. ஆனால் வந்து இது ஒரு ஸ்டிக்கர் போல தான் இருக்குது. எங்கனாலும் வந்து நம்ம ஒட்டி வச்சுக்கலாம். பூஜை அறையில் இருக்கட்டும், இல்லை காரில், இந்த மாதிரி எங்கே நம்ம கண் பார்வையிலே இருக்கிற மாதிரி ஸ்டிக்கர் டைப்பில் வந்து இதை வடிவமைச்சிருக்காங்க. ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்குது பாருங்கள். இந்த மந்திரம் வந்து நமக்கு நம்மளோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய மந்திரங்கள் இது ரெண்டுமே அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் எனக்கு ரொம்ப நாளாக நீண்ட நாளாக வந்து ஒரு ஆசை இருந்துச்சுங்க. ஏன்னா நம்ம ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்ன்ற வாக்கியம் வந்து ஃபோட்டோ பிரேமாவே வந்து நிறைய இடங்கள்ல கிடைக்குது. அதுபோல் இந்த வேல்வேல் வெற்றிவேல் என்ற மந்திரமும் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமாக வந்து நம்ம ரெடி பண்ணால் எப்படி இருக்கும், இதுவுமே வந்து அற்புதமான மந்திரம் இல்லையா அப்படின்னு நான் மனசுக்குள்ளே நான் நினச்சிக்கிட்டே இருக்கேன். இதை எப்படி நம்ம செய்யறது, எப்படி நம்ம இதை கொண்டு போகலான்ற ஒரு எண்ணம் மட்டும் தான் எனக்குள்ளே இருந்தது. அதுக்கு பிள்ளையார் சுழி போட்டது போல் இந்த விசிட்டிங் கார்டு மூலயமா வந்து முருகன் நம்ம எல்லாருக்கும் ஒரு வழி சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன். கூடிய விரைவில் நம்ம ஃபோட்டோ ஃப்ரேமும் பார்க்கலாம்.
நிறைய மக்கள் இடத்துல போய் சென்றடையிறதுக்கு இந்த மந்திரமானதை முருகன் எவ்வளோ ஒரு அங்கீகாரம் கொடுத்து செய்ய வைத்திருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருந்ததுங்க. இதுல இன்னும் ஒரு கூடுதல் சந்தோஷம் என்ன அப்படின்னா, அப்பா அம்மாவோட பெயர் பார்த்தீங்கன்னா சீனிவாசன் சிவகாம சுந்தரி. பெயர் பொறுத்துமே ரொம்ப அம்சமா இருக்குல்லங்க. இவங்க எந்த ஊரை சேர்ந்தவங்க அப்படின்னா சென்னிமலையை சேர்ந்தவங்க தான். நான் ஒரு 2 நாளுக்கு முன்னாடி தான் சென்னிமலை முருகரை பத்தி அற்புதம் போட்டிருந்தேன்ல, அதாவது 25ஆம் தேதி தான் இவங்களுடைய திருக்கல்யாணமும் நடந்திருக்கு. ராதிகா சிஸ்டர் சொல்லும் போது என்னன்னா, எங்க திருக்கல்யாணத்தன்னைக்கு எங்க ஊர் முருகன் சென்னிமலை முருகனை பத்தி நீங்க பேசியிருந்தீங்க, அது இன்னும் எங்களுக்கு கூடுதல் மகிழ்ச்சியா இருந்தது அப்படின்னாங்க. இந்த அற்புதமான இந்த தருணத்துல அன்று நாங்க எல்லாரும் வந்து ஆசீர்வாதம் வாங்க முடியல. ஆனா இப்போ இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு இருக்கிற அப்பா அம்மா 2 பேருமே எங்க எல்லாருக்கும் வந்து ஆசீர்வாதம் பண்ணணும். பெரிய ஒரு அற்புதமான ஒரு பாக்கியம் இதெல்லாம் எல்லாருக்கும் கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. இப்படி ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த கடவுளுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ரொம்ப நன்றி சொல்றோம். நீங்களும் எங்க எல்லாருக்கும் மனசார வாழ்த்துக்கள் சொல்லுங்க. அப்பாவோட பேர் சீனிவாசன், அம்மாவோட பேர் சிவகாமி சுந்தரி. இதுவே எங்களுக்கு ரொம்ப பார்வதி பரமேஸ்வரனும் வந்து ஆசீர்வாதம் பண்றது போல இருக்கு. ரொம்ப மனம் நிறைந்த சந்தோஷம். இப்படி ஒரு அற்புதமான ஒரு எண்ணம் தோன்றி நீங்க இதன் மூலமா வந்து நிறைய மக்கள் இடத்துல இந்த மந்திர சொல்லானது இன்னும் இன்னும் அதிக பேரான மக்கள் இடத்துல போய் சென்றடைய இதுவும் ஒரு வாய்ப்பா கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப நன்றிமா. முருகனுடைய மந்திரத்துக்கு கிடைத்த அங்கீகாரத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் ஒரு மெய் சிலிர்க்கக்கூடிய முருகன் நிகழ்த்திய ஒரு அற்புதம் வந்து என்னன்னு பார்ப்போமா. பானுமதி அம்மா சங்கரன் கோவில சேர்ந்தவங்க. அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி பேசியிருந்தாங்க. முருகனுக்காக வேண்டி 48 நாட்கள் வந்து விரதம் இருக்கிற மாலையும் போட்டுக்கிட்டு இருக்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் அவங்க கிட்ட கேட்டேன், அம்மா நம்ம 48 நாட்கள் தொடர்ந்து பெண்கள் மாலை அணிய முடியாது தானம்மா, வீட்டு தூரம் வருமே, நீங்க எப்படிம்மா கணக்கு பண்ணி இந்த 48 நாட்கள் கணக்கு பண்ணி நீங்க மாலை போட்டிருக்கீங்க அப்படின்னு நான் கேட்டேன். அம்மா வந்து என்ன சொன்னாங்கன்னா, நான் சென்ற வருடம் கூட இதே போல மாலை போட்டிருக்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் கேட்டேன், அம்மா இது எப்படி நீங்க கணக்கு பண்றீங்க, எப்படி இந்த நாளை வந்து கணக்கு பண்ணி போடுறீங்க, எனக்கு சொல்லுங்களேன், ஏன்னா அந்த தகவல் வந்து என்னோட மக்களுக்கு நிறைய பேருக்கு வந்து சென்றடையும் இல்லையா, அதனால வந்து சொல்லுங்க அப்படின்னு கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்களுக்கு தெரிஞ்ச குருக்கள், அதாவது சாமி கோவில்ல வேலை செய்வாங்க பூசாரி மாதிரி, அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, அம்மா பெண்கள் தாராளமா 48 நாட்கள் முருகனுக்காக வேண்டி மாலை போட்டுக்கலாம், தவறு எதுவுமே இல்லை. ஆனா முருகப்பெருமான 2 பெண்களோட தானமா வாழ்ந்துகிட்டு இருக்காரு, அதனால என் அப்பா யாரையும் எதுவும் தவறாக நினைக்க மாட்டாரு. அதே சமயம் நம்ம மனசு தூய்மையா இருக்குன்ற பட்சத்துல இதெல்லாம் பெண்களுக்கு வரக்கூடிய இயற்கையானதுமா, அதையெல்லாம் நீங்க கொண்டு வந்து இதுல சேர்த்துக்க வேண்டாம். நீங்க தாராளமா மாலை போட்டு முருகனுக்காக விரதம் இருங்க. அது மட்டும் இல்ல, இன்னும் ஒரு கூடுதல் தகவலையும் அவர் சொன்னதா அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, முருகப்பெருமான் வந்து வள்ளி அம்மாவை திருச்செந்தூருக்கு கூட்டிட்டு போகும் வழியில வள்ளி அம்மா வந்து வீட்டு தூரம் ஆயிட்டாங்களாம். அப்போ முருகர்கிட்ட சொல்றாங்களா, என்னால திருச்செந்தூருக்கு வர முடியாது முருகான்னு சொல்லும் போது திருச்செந்தூருக்கு போற வழியில அம்மன்புரம் என்ற ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா முருகருடைய வேலை கொண்டு ஒரு கால்வாய் அங்க வந்து தோன்ற வைத்தாராம். அந்த கால்வாயில வள்ளியம்மா வந்து நீராடிட்டு அதுக்கப்புறம் தான் திருச்செந்தூர் போனதா வந்து ஒரு ஐதீகம் இருக்கு.
இதை பற்றின தகவல் உங்களில் யாருக்காவது தெரியும் அப்படின்னா இந்த வீடியோ பதிவை பார்க்குறவங்க தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாத ஒரு விஷயத்தை நாம் எல்லாருமே தெரிஞ்சுப்போம்.
அதனால இதுல தவறேதும் இல்லம்மா அப்படின்ற மாதிரி அந்த பூசாரி சொன்னதுனால அம்மா வந்து தொடர்ந்து வருடா வருடம் வந்து இந்த மாலையை அணிவிச்சுட்டு தான் இருக்காங்க. இல்ல இன்னும் ஒரு தகவலையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ என்னன்னா, திருமணமான பெண்களுக்கு மட்டும்தான் பொருந்தும், கன்னி தீட்டு இருக்கிறவங்களுக்கு இது பொருந்தாதுங்க. அதனால அவங்க வந்து இதை முயற்சி செய்ய வேண்டாம். ஏன்னா ஒரு சிலர் வந்து மாலை 48 நாள் என் முருகனுக்காக நான் போட்டு விரதம் இருக்கணும் அப்படின்னு நிறைய பெண்கள் வந்து நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அப்படி இருக்கும்போது இது முருகனே நமக்காக கொடுக்குற ஒரு செய்தியாக கூட நினைச்சுக்கோங்க. இது நான் சொல்றது சரியா தப்பா எனக்கு தெரியல. எனக்கு வந்த ஒரு தகவலை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட ஒரு விஷயம் வருது அப்படின்னா அது கண்டிப்பா முருகன் சொன்னதாக தான் நான் வந்து நினைப்பேன். அதன் மூலமாக தான் நான் உங்களுக்கு வந்து இந்த விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கேன். எந்த ஒண்ணுமே நீங்க சொல்லுங்க, நம்ம மனசு எந்த அளவுக்கு தூய்மையா இருக்கோ அதை பொறுத்து தானங்க கடவுளோட அன்போ ஆசீர்வாதமோ இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு சில விஷயம் மட்டும் சொல்றேன். என்னன்னா, இப்போ ஏன்னா ஒரு சிலர் இதை எப்படி எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. அதனால நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, ஒரு சிலர் வந்து 48 நாள் போடணும்னு நினைக்கிறவங்க தாராளமா போட்டுக்கோங்க. அம்மா எப்படி கடைபிடிச்சாங்க அப்படின்னா, அந்த 5 நாட்கள் வந்து அவங்க தூரமா தான் இருப்பாங்க. காலை மாலை குளிக்கிறது இதெல்லாம் பண்ணிப்பாங்க. ஆனா பூஜை மட்டும் அவங்க செய்ய மாட்டாங்களாம். அவங்க வீட்டில் இருக்கிறவங்கள வைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்களாம். நீங்க அது போலவும் வந்து செய்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க 21 நாள் கணக்கு கூட எடுத்துக்கிட்டு நீங்க வந்து மாலை போட்டுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு சிலர் வந்து என்னன்னா வீட்டு தூரம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து மாலை போட்டிருப்பீங்க. ஆனா ஏதோ ஒரு சில காரணங்களால உடல் உபாதையினால திரும்பவும் ஒரு முறை வந்து தீட்டாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ மனசு என்னன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. நான் வந்து இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து மாலை போட்டேன், ஆனா என்ன ஆச்சுன்னே தெரியல, திரும்ப எனக்கு ஒரு முறை வந்திருக்குன்னா அப்போ நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேனோ, முருகன் என் மேல ஏதாவது கோவமா இருக்காரோ, எனக்கு ஏதோ தண்டனையோ, இதெல்லாம் வந்து தேவையில்லாம மனசுல நீங்க வந்து ஒரு சிலர் போட்டு குழப்பிக்க கூடாதுன்றதுக்காக தான் இந்த மாதிரி வந்தாலும் தவறு இல்லை அப்படின்றது தான் வந்து நான் சொல்றேன். முருகனும் இதை தான் சொல்ல சொல்றாரு. ஏன்னா நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவும் யாராவது ஒருத்தருக்கு என்னோட கேள்விக்கு பதிலா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்போ அந்த மாதிரி யாராவது ஒரு சிலர் நீங்க மாலை போட்டுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி உங்களுக்கு ஆயிடுச்சுன்னா அது பெரிய தவறு ஏதும் இல்லை அப்படின்றது தான் வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். அதனால விருப்பம் இருக்கிறவங்க 48 நாளும் தாராளமா போட்டுக்கோங்க. எனக்கு வந்து 21 நாள் போட்டாலே போதும், அந்த 21 நாளும் எனக்கு முருகனை வழிபாடு செய்தாலே எனக்கு சந்தோஷம் நினைக்கிறவங்க 21 நாள் வந்து தாராளமா போட்டுக்கோங்க. சரி, இப்போ அம்மாவுக்கு முருகன் நிகழ்த்திய அற்புதம் என்ன? ஏன்னா இப்போ ஒரு சிலருக்கு வந்து நினைக்கலாம், அப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் செய்யக்கூடாதுங்க, அதெல்லாம் தவறுங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அப்படியெல்லாம் இல்லை. முருகன் உங்க மனசை மட்டும்தான் பார்க்குறாரு, உங்க உண்மையான அன்பு பக்தியை மட்டும்தான் பார்க்குறாரு அப்படின்றதுக்கு பானுமதி அம்மாவுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதம் நிகழ்த்தியிருக்கார். அது என்ன அப்படின்னா, 48 நாட்கள் விரத முறையில எடுக்கக்கூடிய சங்கல்பம் என்ன அப்படின்னா, தினமும் அபிஷேகம் செய்வேன். அதாவது தினமும் அவங்க வீட்டில் வைத்திருக்கக்கூடிய வேலுக்கு அபிஷேகம் செய்யறதை தான் இவங்க சங்கல்பம் எடுத்திருக்காங்க. அந்த 5 நாட்கள் மட்டும்தான் அவங்க அபிஷேகம் செய்ய மாட்டாங்களே தவிர தினமுமே மாலை நேரத்தில் அபிஷேகம் செய்து பூஜையை முடிச்சாதான் அவங்களுக்கு அன்றைய நாள் வந்து நிறைவாக பூஜையை முடிச்ச மாதிரி இருக்கும். அப்படிதான் வந்து அம்மா தினமும் அபிஷேகம் செய்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி அம்மா வந்து இந்த 2 நாளுக்கு முன்னாடி அபிஷேகம் செய்திருக்கிறாங்க. அந்த அபிஷேகம் செய்யக்கூடிய அந்த நேரத்தில் அந்த வேல்ல தத்ரூபமா முருகனுடைய முகம், அம்மாவுக்கு வந்து உடம்பெல்லாம் சிலிர்க்குது. என்னடா இது முருகனோட முகம் அப்படியே அந்த வேல்ல முருகனுடைய முகம் சிரிச்ச முகம். அதை பார்த்தது என்ன சொல்றதுன்னே தெரியல இவங்களுக்கு. முருகா முருகா முருகான்னு கத்துறாங்க. அவங்க வீட்டில் இருந்த பசங்க வந்து ஓடி வந்திருக்காங்க. அம்மா என்ன ஆச்சுன்னா, இங்கே பாரு வேல்ல பாரு முருகனுடைய முகம் அப்படின்றாங்க. குழந்தைங்க பார்த்துட்டு அப்படியே ஆச்சரியப்பட்டிருக்காங்க. அம்மா இது எப்படி முருகன் முகம் அப்படியே தெரியுது இந்த வேல்ல அப்படின்ற. அதாவது அபிஷேகம் பண்ணியிருக்கிறாங்க. ஆரத்தி எடுப்போம் இல்லையா, எடுக்கிற நேரத்துக்கு அது கவனிக்கிறாங்க. வேல்ல தத்ரூபமா முருகனின் முகம், அதுவும் சிரிச்ச முகம், என் சொல்ல வார்த்தைகளே இல்லை. சில வினாடிகள் அந்த முக உருவமானது வேல்ல அப்படியே இருந்ததுனால டக்குனு அந்த தம்பி என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு போட்டோ ஒன்று எடுத்திருக்கிறாங்க. இது நமக்கு கிடைத்த பாக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. அந்த அபிஷேகம் செய்த ஃபோட்டோஸ் வந்து நான் வைக்கிறேன், நீங்களும் பாருங்கள். கண்ணார முருகனை பார்த்து தரிசனம் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே முருகன் நமக்கு கொடுக்கக்கூடிய அற்புதம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. இந்த பாக்கியம் அந்த அம்மாவுக்கு மட்டும் கிடைக்கல, நம்ம எல்லாருக்குமே சேர்த்து தான் முருகன் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு காட்சி. மனசார வேண்டிக்கோங்க, எல்லாமே நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு காட்சி இல்லையா? இப்போ ஒரு சிலர் நினச்சிருப்பாங்களா, ஏன்னா இந்த மாதிரியெல்லாம் இருந்து இவங்க பூஜை பண்ணாங்கன்னா அதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னா முருகன் எப்படி இவங்களுக்கு வந்து காட்சி கொடுப்பாரு? அப்போ முருகன் நம்மிடம் எதிர்பார்ப்பது என்ன? உன்னுடைய மன தூய்மை மட்டுமே அப்படின்றத நமக்கு தெள்ள தெளிவாக சொல்றாரு. பெண்களுக்கு இந்த உடல் சம்பந்தமாக இயற்கையாக நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு விஷயமாவே எடுத்துக்காதீங்க. நம்ம மன தூய்மை ஒன்று மட்டுமே முருகனை சரணாகதி அடையிறதுக்கு மிகப்பெரிய ஒரு வழியா இருக்கும் அப்படின்றதா வந்து இந்த வீடியோ பதிவின் மூலிமா நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். எல்லாம் முருகன் செயல், எல்லா புகழும் முருகனுக்கே. இன்றைய வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. உங்க எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கு. பிடிச்சிருக்குன்னா மறக்காம லைக் போட்டு அவங்க தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்க. சரி, நான் நாளைக்கு புது வருஷத்தோட புதுசா வந்து புது விதமான அற்புதத்தோட வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் வந்து விடைபெற்றுக்கிறேன். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே. என் பையன் சொல்றான்.